ஓபிஎஸ் டிடிவியுடன் கூட்டணி சேரும் Sengottaiyan. ராஜமாதாவாக அதிமுகவில் என்ட்ரி கொடுக்கும் சசிகலா. எடப்பாடிக்கு எகிரும் பிரஷர். கடந்த சில தினங்களாகவே அதிமுக அமைதியாக இருந்த நிலையில தற்போது மீண்டும் பிரச்சனை வர தொடங்கியிருக்கு. சசிகலா அறிக்கை விட்ட அடுத்த நாள்ல இருந்து ஓபிஎஸ், டிடிவி, Sengottaiyan மூத்த சீனியர்கள் அடுத்தடுத்து பேசி வருவது எடப்பாடிக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்றாங்க அதிமுகவினர். மிக நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அதிமுகவோட பொதுச் செயலாளராக Edappadi palanisamy பதவியேற்றிருக்கார். 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கும் நிலையில தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வர்றாரு. இப்போதைக்கு நான்காம் கட்டமா மதுரையில Edappadi palanisamy சுற்றுப்பயணம் செஞ்சு வந்துகிட்டு இருக்க அதே நேரத்துல மிகப்பெரிய அளவில அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது செங்கோட்டையனோட செய்தியாளர் சந்திப்பு. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிக்கணும்னா அதுக்கு பாஜக கூட்டணி வேணும்னு தங்கமணி உள்ளிட்ட சில அமைச்சர்கள் வலியுறுத்தினாங்க. அதே நேரத்தில் ஜெயக்குமார் உள்ளிட்ட சீனியர்கள் அதற்கு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இது ஒரு புறம் போய்கொண்டிருக்க 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிக்கணும்னா எல்லோரும் மறுபடியும் ஒன்று சேரணும்னு அறிக்கை விட்டாங்க முன்னாள் பொதுச் செயலாளர் என சொல்லப்பட்ட சசிகலா. அதிமுக காரங்க இதுக்கு பெரிய அளவுல ரியாக்ட் பண்ணல அப்படின்னாலும் லேசா அந்த கட்சியில புயல் வீச தொடங்கி இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அதுக்கப்புறம் தான் டிடிவி, ஓபிஎஸ் அப்படின்னு ஒவ்வொருத்தரா பேச தொடங்கியிருக்காங்க. சசிகலா அறிக்கை விட்டு அடுத்த நாளே பேசிய ஓபிஎஸ், அதிமுகவை ஒன்னா சேர்க்கணும் அப்படிங்கிறதான் என்னோட எண்ணம், அதிமுகல சேர்றதுக்கு எனக்கு எந்த நிபந்தனையும் இல்லை அப்படின்னு பேசினார். அதற்கப்புறம் பேசின டிடிவி, ஓபிஎஸ் எல்லாருமே ஒன்று சேரணும், அவங்களோட ஆதரவும் என்னோட ஆதரவும் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இந்த நிலையில தான் அதிமுகல Edappadi palanisamy மேல 6 மாதத்திற்கு மேல அதிருப்தியில இருக்காரு Sengottaiyan. இந்த நிலையில சசிகலாவோட அறிக்கை வெளியிட்ட பிறகு பேசியிருக்கிற அவரு, இப்போதைக்கு நான் எதுவும் பேசல, ஆனா செப்டம்பர் 5ஆம் தேதி நான் பேசுவேன், மனம் திறந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதிமுகல ஏதாவது ஒரு தலைவர் நிச்சயம் நான் ஊடகங்கள்கிட்ட பேசுவேன் அப்படின்னு சொன்னாலே அது கட்சியை விட்டு விலகிற முடிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அதிமுக வரலாற்றை இதுவரைக்கும் ஆராய்ந்து வரும் அரசியல் பார்வையாளர்கள். இந்த நிலையில தான் Edappadi palanisamy மீது அதிருப்தியில் இருக்கிற Sengottaiyan கட்சியிலிருந்து விலகலாம்னு சொல்லப்படுகிறது. ஆனா அவர் பாஜக அல்லது திமுக இணைய மாட்டார், ஓபிஎஸ் டிடிவியோட சேர்ந்து செயல்படுவார் அப்படின்னு சொல்றாங்க அவரது ஆதரவாளர்கள். இது தொடர்பா ஈரோடு வட்டாரத்தில் விசாரிச்ச போது ஆரம்பத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலா Sengottaiyan தான் முதலமைச்சராக வேண்டியிருந்தது. ஆனா நிதி நெருக்கடி காரணமா எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சது. ஆனா தன்னை ஜெயலலிதாவா நினைச்சு கொண்ட Edappadi palanisamy Sengottaiyan உள்ளிட்ட சீனியர்களை மதிக்கவே இல்லை. அதனாலதான் அன்வர் ராஜா உள்ளிட்ட சிலர் திமுக பக்கம் தாவிட்டாங்க. ஒரு சிலர் TTV Dinakaran ஓபிஎஸ் தரப்பில் தஞ்சம் புகுந்திருக்கும் நிலையில Edappadi palanisamy மீது இப்போ கட்சியில் இருக்க பல சீனியர்கள் கடும் கோபத்துல இருக்காங்க. வேற வழி இல்லாம அதிமுக அவர்கள் தொடரும் நிலையில சசிகலாவோட அறிக்கைக்கு பிறகு லேசான சஞ்சலம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில TTV Dinakaran, ஓ பன்னீர்செல்வம், sasikala ஆகியோரோடு Sengottaiyan கைகோர்க்கலானும் அவங்க தலைமையில சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பலாம்னு சொல்றாங்க.
Subscribe to Oneindia and never miss an update.